ரோகிணி பிராடு சீக்கிரமே ஜெயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்மளுக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, நாளுக்கு நாள் தப்புகள் பண்ணிக்கிட்டே போய்கிட்டு இருக்காங்க. அவங்க இந்த விஷயத்துல மாட்டிடக்கூடாது அப்படின்றதுக்காக எக்கச்சக்க விஷயங்கள், எக்கச்சக்க பிளான், எக்கச்சக்க பிரச்சனைகள் உருவாக்கிட்டே போறாங்க. இது என்னைக்கா இருந்தாலும் அவங்களுக்கு பிரச்சனை தான். சீக்கிரமே இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவுரை எழுதிட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்லது. இல்லை எனக்கு வந்து என்னோட வாழ்க்கை தான் முக்கியம், நான் என்னோட வாழ்க்கைக்காக நான் என்ன விஷயம் வேணாலும் செய்வேன், யாருக்கு வேணா பிரச்சனை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்து பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா அது இவங்களுக்கு தான் ஆபத்து. இது என்னைக்கா இருந்தாலும் அவங்களுக்கு பிரச்சனையா தான் வந்து முடியும். பார்க்கலாம் இதுக்கப்புறம் திருந்துறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இன்னைக்கு எபிசோட் நடந்த முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ரவி அண்ட் சுருதி இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு பெரிய போட்டியே நடக்க போகுது. ரெண்டு பேருமே குக்கிங் காம்படிஷனுக்கு கலந்துக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேருக்குமே ஆர்டர் வந்துருச்சு, ரெண்டு பேரும் கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரவி அவர் வந்து நீத்துவோட ஹோட்டலுக்கு வந்து ப்ளே பண்றாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சுருதி அவங்களோட ஹாப்பி அப்படின்ற ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்காக அவங்க ப்ளே பண்றாங்க. ஸோ ரெண்டு பேர்த்துல யார் ஜெயிக்க போறா? நிச்சயமா ரெண்டு பேர்த்துல யார் ஜெயிச்சாலும் அது பிரச்சனை தான். ஒருவேளை ரவி தோத்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், நீத்து என்ன சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்க? உன்னோட ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து விட்டு கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லி அவங்க ரவியை வந்து தூக்கிடுவாங்க. நீங்க வேணாம், நீங்க வேலைக்கு நீங்க கிளம்புங்க அப்படின்ற மாதிரி சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது ரவியை தோக்க வைக்கணும் அப்படின்றதுக்காண்டி நம்ம சுருதியோட அப்பா அம்மா ஏதாவது உள்ளடி வேலைகள் பார்க்கறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த மாதிரி ஏன்னா அவங்களும் பார்த்துட்டு தான் போயிருக்காங்க. இவன் வந்து சொன்னா கேட்க மாட்டேங்கிறான், இவனை எப்படியாவது நம்ம பொண்ணோட ஹோட்டலுக்கு வர வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சுதாவும் அவங்க கணவரும் பார்த்துட்டு போயிருக்காங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது பிளான் பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம சுருதிக்கு ஆதரவா, சுருதிக்கு வந்து சப்போர்ட்டா நம்ம மீனா கலந்துக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமா இருக்குது. ஏன்னா சுருதிக்கு கண்டிப்பா தெரியும் நம்ம ரவியை வந்து தோக்கடிக்கிறது அப்படின்றது அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது. அப்ப ரவியை தோக்கடிக்கணும் அப்படின்னா ரவிக்கு ஈக்குவலா குக்கிங் தெரிஞ்சிருக்கணும், ரவியை விட நல்லா தெரிஞ்சிருக்கணும், அப்படிதான் அவங்க எதிர்பார்ப்பாங்க. சோ ரவியை விட நல்லா குக்கிங் தெரிஞ்சது மீனா தான். மீனா பண்ற சமையல் எப்படி இருக்கும் அப்படின்றது வீட்டுல உள்ள எல்லாருக்கும் தெரியும், ரவிக்குமே நல்லா தெரியும். அப்ப ரவி வந்து ஆட்டோமேட்டிக்கா தோக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. சோ ரவியை தோக்கடிச்சு தன் ஹோட்டலுக்கு எப்படியாவது கொண்டு வந்துடணும் அப்படின்றது இப்ப நம்ம சுருதியோட எண்ணமா கூட இருக்கலாம். அப்போ எப்படியாவது ரவியை தோக்கடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் தீவிரமா முயற்சி பண்ணுவாங்க. அவங்க என்ன முயற்சி பண்ணாலும் இந்த காம்படிஷன் பயங்கரமா இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா இவ்வளவு நாள் வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த காம்படிஷன் இவ்வளோ பிரச்சனையா இவ்வளோ வந்து சொல்ற மாதிரி போகல. ஆனா இப்பதான் இது வந்து பெரிய பிரச்சனையா மாறி இருக்குது. ஸோ இந்த ஒரு பிரச்சனைனால அவங்க வீட்டுக்குள்ள எக்கச்சக்க பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்குது. ஸோ இனி அடுத்தடுத்து நடக்க போற பிரச்சனைகளா இருக்கட்டும், அடுத்தடுத்து நடக்க போற விஷயங்களா இருக்கட்டும், இதுல எல்லாருமே முழுக்க முழுக்க யாருக்கு பங்கு இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம முத்து மீனாவுக்கு பங்கு இருக்குது. ஏன்னா முத்து மீனா தான் என்ன செய்ய போறாங்க அப்படின்னா இதுக்கப்புறம் கீ ஃபிகரா செயல்பட போறாங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ரவி அண்ட் சுருதியை சேர்த்து வைக்கிறதுக்கான வழி என்ன அப்படின்னு பார்க்க போறாங்க. ஏன்னா ரெண்டு பேருக்கு இடையில இந்த பிரச்சனையை வச்சு, இந்த போட்டி பிரச்சனை வச்சு பயங்கர பிரச்சனைகள் வரப்போகுது. ஸோ இது எல்லாத்தையும் சமாளிச்சு எப்படி முத்து மீனா ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம ரவி சுருதியை சேர்த்து வைக்க போறாங்க அப்படின்றதாங்க இதுக்கப்புறம் கதை. ஸோ இன்னொரு பகுதியில் பார்த்தீங்கன்னா நம்ம முத்து ஒரு மீனாவுக்கு எலக்ட்ரிக் ஸ்கூட்டி வாங்கி கொடுத்துட்டாரு. கடைசி எபிசோட்ல பார்த்துருப்பீங்க. அவர் வந்து அவரோட நண்பர்கிட்ட பேசினார், என்னப்பா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டார். அவரோட நண்பர் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்கூட்டர் இருக்குது, நீ வாங்குப்பா, ஒரு தடவை சார்ஜ் போட்டா போதும், ரெண்டு மூணு நாளைக்கு தாங்கும் அப்படின்லாம் சொன்னாரு. அதையும் கேட்டு நம்பி முத்து அதை தான் வாங்க போறாரு. இது ஜஸ்ட் விளம்பரம் தான் வச்சுக்கோங்களேன். கதை அப்படின்றது ரெண்டாவது பட்சம், இது ஒரு விளம்பரம் தான். ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. Thank you for வாட்சிங்.